maavadu oorugai எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 2லேருந்து 3 வருஷம் வரைக்கும் கூட அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவு வந்து 2 கிலோங்க. 2 கிலோ சின்ன மாவடு. ஆக்சுவலாக நாங்கள் லேட்டாக தான் வாங்கியிருக்கோம், அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் தான் கிடச்சிருக்கு. சீசன் ஆரம்பிக்கும் போதே வாங்கியிருந்தோன்னா இதை விட சின்ன சைஸ் கிடச்சிருக்கும். அதனால இது ஊறுறதுக்கும் வந்து நமக்கு டைம் எடுக்கும். இப்போ நாங்கள் 2 கிலோ மாவடு வாங்கி அதை தண்ணியில் போட்டு அலசி அதை நல்லா கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். 1 கிலோ மாவடுக்கு 50 கிராம் உப்பு, கல்லுப்பு மிக்சியில் போட்டு பொடிக்காமல் அப்படியே கல்லுப்பாகவே போடலாம். போட்டுட்டு அதை ஒரு மேலே ஒரு துணி, வெள்ளை துணி போட்டு கட்டி வெயிலில் ஒரு 3 நாள் வச்சு எடுங்க. எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுருங்கி தண்ணி விட்டுருக்கும். இது 3 நாள் கழித்து நாம் அந்த எடுத்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர் மாறி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம அந்த தண்ணியை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். வடுவை தனியாக போட்டுக்கலாம், தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணி பாருங்கள் இந்த கலரில் இருக்குது. மாவடுலேருந்து வர தண்ணி, அதனால் இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த வடு தனியாக தண்ணி தனியாக பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம அதில் மசாலா சேர்க்க போகிறோம். 1 கிலோ மாவடுக்கு 50 கிராம் உப்பு சொன்னேன் இல்லையா, அதுக்கு 30 கிராம் வந்து வெறும் மிளகாய்த்தூள், சிவப்பு மிளகாய்த்தூள். நீங்கள் மிக்சியில் வேணால் கூட மிளகாய் வறுத்து பொடி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள் கடையில் வாங்கினது தான். 30 கிராம் இதை அளந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. 30 கிராம் நமக்கு மிளகாய்த்தூள், 25 கிராம் வந்து கடுகு பொடி. அதுக்கு நம்ம ஒரு வாணலியில் ட்ரையாக கடுகை வறுத்து பொடி பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது 1 கிலோக்கான அளவு.
இப்போ நாம் இது கூட 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட போகிறோம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது மூணுத்தையும் நல்லா ஒரு கரண்டி வச்சு கலந்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா கலந்துக்கலாம். இதை அப்படியே நம்ம மாவடுல சேர்த்து போட்டு ஒரு கரண்டி வச்சு கலந்துட்டு நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாவடு ரெடி. இது மறுபடியும் நாம் மசாலா கலந்துட்டு அதை வெயிலில் வச்சு எடுக்கணுங்க. நம்ம அப்படியே எடுத்து மூடி வச்சிடக்கூடாது. இது வந்து முதல் நாள் இன்றைக்கி காலையில் நம்ம கலந்தோம், மத்தியானம் வெயிலில் வச்சுருக்கோம், சாயந்தரம் எடுத்துருவோம் இதை. அதே மாதிரி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஒரு 4-5 நாள் இதை வெயிலில் வச்சு வச்சு எடுத்தோன்னா, இப்போ பாருங்கள், இது நான் வச்சு 4 நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ சின்னதாக ஆயிடுச்சு பாருங்கள். மாங்காய் தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாடி ஃபுல்லாக தண்ணி விட்டுருக்கும். மாவடு சைஸ் அப்படியே சின்னதாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், நல்லா ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும். நம்ம போட்டதில் ஒரு 1/4 பங்கு தான் மாவடு இருக்கும், மற்றது பூரா தண்ணி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட ஊறுகாய் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நாம் அப்படியே ஒரு மூடி போட்டு வெளியே வச்சிடலாம். ஊறுகாவை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா நீங்கள் போட்டிருக்க உப்பு காரம் அப்படியே கம்மியாக குறைஞ்ச மாதிரி தெரியும். நீங்களும் ஒரு தடவை இந்த மெத்தட் படி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.